தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் மூன்று ஆகமச் சிறப்பு பாடல் அறுபத்தி மூன்று. பெற்றநல் ஆகமம் காரணம் காமிகம் உற்றநல் வீரம் உயர்சித்தம் வாதுளம் மற்று அவ்வியாமளம் ஆகும் காலோத்தரம் துற்றநற் சுப்பிரம் சொல்லும் மகுடமே. விளக்கம்: எங்கள் குருவான நந்தியிடம் இருந்து பெற்ற நல்வழியைக் காட்டும் ஒன்பது ஆகமங்கள். காரணம், காமிகம், அமையப்பெற்ற வீரம், உயர்வான சித்தம், வாதுளம், மற்றவைகளான யாமளம் அனைத்தும் ஆகும் காலோத்தரம், நிறைவுடைய சுப்பிரம், சொல்லிய மகுடம் ஆகியவைகள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.